வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 வகையான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதோட இந்த மாதிரி சப்பாத்திலாம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். வாங்க அந்த அருமையான 4 வகையான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
சௌ சௌ தக்காளி கடையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். கழுவிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா பொடி பருப்பாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா கரைஞ்சி வரும். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு சௌ சௌ தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். முழுசாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம கடையை தான் போகிறோம். 2 பூண்டு பல், 2 பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் இல்லை சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன சுண்டக்காய் சைஸுக்கு புளி வந்து ஊற வச்சுட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 3 விசில், 3 இல்லை 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் இறங்குனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை ஒரு மேஷர் வச்சு எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கடைஞ்சிட்டேன். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ இது கெட்டியாக இருக்குது, அதனால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சைடில் மாற்றிட்டு இதை வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்னதாக பெருங்காயத்துண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து 2 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த தாளிப்பை இதில் கொட்டிடலாம்.
அவ்வளோதான், ஒரு அருமையான சௌச்சௌ தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது பொங்கல், ஊத்தப்பம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்தில் கூட நீங்கள் இதை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இருக்கிற முட்டையும் வச்சு ஒரு அருமையான வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சோயா சங்க்ஸ் எடுத்துருக்கேன், அதாவது மீல் மேக்கர். இப்போ இது நல்லா ஊறட்டும். கேஸ் அமர்த்திடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது வந்து தண்ணியை புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். 2-3 தடவை நல்லா அலசிட்டு தண்ணியை புழிஞ்சு எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ மீல் மேக்கர் தண்ணியை புழிஞ்சிட்டு இது பெருசாக இருந்ததுனால ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவும் ஒரு 3 முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த 3 முட்டையும் லைட்டாக அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். முட்டை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் ஒரு 3 டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா ஒரு 4 டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் அடுப்பு நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள், அதே போல் மிளகாத்தூள் நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே போல் 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள். இப்போ அதை லேசாக அந்த எண்ணெயில் பரட்டி விட்டுட்டு இப்போ அதில் இடித்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 10 சின்ன வெங்காயம் மிக்சியில் போட்டு 1 2 இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த மசாலா வந்து கருகிடக்கூடாது, அதுதான் முக்கியம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெறும் பூண்டு மட்டும் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணி சேர்க்குறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து இன்னும் நல்லா அதிகமாக இருக்கணும் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இதை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு லைட்டாக எண்ணெய் விட ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த சோயா சங்க்ஸை சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால் இந்த மசாலாவில் வேக விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் மிக்சியில் வந்து துருவிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா முட்டை எது இந்த சோயா சங்க்ஸ் எதுன்னு தெரியாது. நான் வந்து இன்றைக்கி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு சோயா சங்க்ஸ் எல்லாமே நல்லா முக்கால் பதம் வெந்திருக்கும். இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ மீல் மேக்கர் கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குது, நரிச்சு நரிச்சுன்னு, அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு உப்பும் பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் அடுப்பை நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மீல் மேக்கர் வந்து வேகும். அந்த முட்டையோட எசன்ஸ் எல்லாமே இந்த மீல் மேக்கரில் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சுக்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ நல்லா அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான சோயா சங்க்ஸ் முட்டை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சிக்கன் பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ இதில் பொடி சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் வச்சுருக்கிற கறி குழம்பு தூள் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி பொடி இல்லை அப்படின்னா கடையில் விற்கிற சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மல்லித்தூள் 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் சிக்கன் 65 பொடி இருக்கும் இல்லையா, அது வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஆச்சி தான் எடுத்திருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெங்காய பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் சின்ன வெங்காயமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதில் அதே மாதிரி நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதே போல் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பொடியாக நறுக்குனா புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இது வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். சப்பாத்திக்கெலாம் கூட நீங்கள் இது மாதிரி ரொம்ப சிம்பிளாக பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்துக்கணும். அவ்வளோதான். இது வந்து அப்படியே ஊறட்டும். இப்போ இது வந்து குறைஞ்சது 1 மணி நேரமாவது ஊறணும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா 1 மணி நேரம் ஊற விட்டாச்சு. இப்போ நம்ம குக்கரை காய வச்சு இதை தாளிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணியில் பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஸ்டார் அனீஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை நல்லா வதக்கி விட்டுலாம். இந்த எண்ணெயில் நல்லா கோட்டாகிற மாதிரி எல்லாத்தையும் பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த பாத்திரத்தில் அந்த மசாலா இருக்கும் இல்லையா, அதில் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாகவே ஊற்றிக்கோங்க. வேகும்போது சிக்கனில் இருந்து தண்ணி வரும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடிட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 3 விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். செம்ம ஃப்ளேவராக இருக்குது. உங்களுக்கு இப்படியே போதும்னாலும் நீங்கள் இப்படியே வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் நம்ம வத்த விட்டுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா மீடியமான ஃப்ளேமில் விட்டுருங்க. அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கிறதுனால செம்ம ஃப்ளேவராக இருக்குது. நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சிம்மில் விட்டுட்டேன். கொஞ்சம் நல்லா வத்திருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அமர்த்திடலாம். ஆறுச்சுன்னா நல்லா பரட்டினாப்புல சூப்பராக வந்துடும். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரசம் சாதம் வச்சுட்டு, அதாவது ரசம் வச்சுட்டு இதை தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. அருமையான ஒரு முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 4 முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ 4 முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ இது நல்லா அடித்தாச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துக்கலாம். சொல்ல மறந்துட்டேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். அடியில் தட்டு போட்டிருக்கேன். இப்போ நமக்கு அடித்து வச்சுருக்க முட்டையை அது மேலே வச்சுட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து கத்தியை வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்துக்கோங்க. ஒட்டாமல் வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த சைஸுக்கு வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் சோம்பு. நீளமான இருக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ இதில் நல்லா 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து லேசாக எண்ணெயில் பரட்டி விட்டுக்கலாம்.
பரட்டி விட்டுட்டு மீடியம் சைஸாக ஒரே ஒரு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் நைஸாக நறுக்கி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் அதை விட இந்த மாதிரி பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களோட விருப்பம் தான். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இப்போ கொதி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த முட்டை பீஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவில் நல்லா அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். அந்த ஈரப்பதம் எல்லாமே முட்டை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக வச்சுக்கிட்டு நீங்கள் முட்டையை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை ட்ரையாக வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றாமல் போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இப்போ இது நல்லா ட்ரை ஆயிடுச்சு. மேலே அப்பெல்லாம் கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அமர்த்திடலாம். சப்பாத்திக்கெலாம் இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சாம்பாருக்கு கூட நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.